நான் சொல்ல போனேன், எங்கே இருந்த எனக்கு சும்மா சும்மா படித்து கொண்டு கிடக்கு.
எங்களுடைய இந்த தமிழ் இன அழிப்பு நினை
இடம் எங்கட இன அழிப்பு வாரம் அந்த
நான் சொல்ல போனேன், எங்கே இருந்த எனக்கு சும்மா சும்மா படித்து கொண்டு கிடக்குது.
நீங்க தூக்கி பிடிக்க தூக்கி குறுக்க வாயிரு.
அங்கே இப்போ எடுக்கல, அப்படி எடுக்கலாம் அப்படி.
சொல்லுங்க, என்ன விஷயம்? வர வேண்டிய இருக்கு. அதுக்கு எப்படி குறுக்க குறுக்க வாயிரு?
ஓ.
தொலையுது.
பேனரும் தெரியும்.
அன்பு கூட கட் பண்ணி கொண்டு வந்து நாங்க பரவாயில்ல,
குடிக்கிற மாதிரி செய்தாலும்
வீடியோ காட்டிடுங்க சார்.
வரணும் டைம் மேனேஜ்மெண்ட் வந்துருக்கு. Time time.
போலீஸ் என்ன போலீஸ்?
இது இவர்கிட்ட செய்ய வேண்டிய தேவை எனக்கு ஆவணப்படுத்துறீங்க.
அங்கே ஜெயில வந்து
அலெக்ஸ் போய் ஜெயிலுக்கு போறியா?
போண்டா.
போவோம் போவோம் போத்தான்.
நீ அடுத்த கொஞ்சம் போட்டுருவியா?
வா போ வா போ வா.
அங்கே எல்லாரும் கொடுத்தாச்சா?
கேளுங்க கேளுங்க சார், கேளுங்க.
எங்களுடைய இந்த தமிழ் இன அழிப்பு நினைவை முன்னிட்டு பொங்குதமிழ் பேரவையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஒரு துக்க தின அனுஷ்டிப்பு வாரத்திலே இன்று சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே இந்த நிகழ்வை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக இந்த நிகழ்வானது எங்கெங்கெல்லாம் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டார்களோ அந்த பிரதேசங்களிலே இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. முதலாவதாக இந்த சத்துருக்கொண்டான் பிரதேசத்திலே மிக பாரிய படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட வரலாறு இருக்கின்றது. வடகிழக்கெங்கும் இவ்வாறான பல படுகொலைகளை ஒரு இன அழிப்பு நோக்கத்துடன் அல்லது எங்களுடைய விடுதலையை நசிக்குவ ஒரு திட்டமிட்ட செயற்பாடாக பல பிரதேசங்களிலே நடந்திருந்தது. அந்த சத்துருக்கொண்டான் படுகொலை கூட தமிழ் அப்பாவி தமிழ் மக்கள் எந்த விதமான விசாரணைகளும் இன்றி மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த கொலைகளுக்கான விசாரணைகள் அல்லது அந்த நீதிக்கான செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதன் அதற்கூட முடக்கப்பட்டிருக்கின்றது. இன்று இந்த அரசு பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமான விடயத்தினை கையில் எடுத்து அது சம்பந்தமான விசாரணையை மீள கொண்டு வருகின்ற அதே வேளை தமிழ் பிரதேசம் எங்கும் குறிப்பாக வடகிழக்கிலே கடந்த போராட்ட காலத்திலே பல இவ்வாறான படுகொலைகள் நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள் சாட்சியங்களாகவும் ஆவணங்களாகவும் இருக்கின்ற பொழுதும் அது சம்பந்தமான எந்த விட விதமான முன்னகர்த்தல்களும் முனைப்புகளும் காட்டப்படாமல் தற்போதும் கூட எங்களுடைய தமிழ் தேசிய இனத்தை ஒரு உதாசீனப்படுத்துகின்ற, அலட்சியப்படுத்துகின்ற, அவர்களுடைய நியாயமான கோரிக்கையை செவிமடுக்காத போக்கு தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கான ஒரு உறுதிப்பாடற்ற முறையிலே மற்றும் அவர்களுக்கான நியாயமான உரிமைகள், அவர்களுக்கான சுதந்திரமான வாழ்க்கைக்கான உறுதிப்பாடுகள் எந்த விடயங்களும் உறுதிப்படாத விதமாகவே சிங்கள பௌத்த தேசிய அரசுகள் நடந்து கொள்கின்றன. அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இறுதி கட்டத்திலே மக்கள், பொதுமக்கள் கொத்து கொத்தாக இலட்சக்கணக்கில் கொல்லப்பட்ட இந்த நிகழ்வானது எங்களுடைய இனத்தை இந்த நாட்டிலே இல்லாமல் செய்வதற்கும் வடகிழக்கு தாயக பிரதேசத்திலே எங்களுடைய இன பரம்பலை குறைத்து நாங்கள் ஒரு நிற்கதியற்ற நிலையிலே வாழ வேண்டும், கையேந்துகின்ற நிலையிலே வாழ வேண்டும், போராடுகின்ற நிலைமையிலே தங்கள் தமிழ் மக்கள் தங்களுக்கான உரிமைகளை என்றும் ஆஹ் கேட்கக்கூடாது என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட திட்டமிட்ட வகையிலே நடந்தேறியது. அதற்கான நியாயம் கூட இன்று எந்த விதமான வகையிலும் முன்னெடுக்கப்படவில்லை. யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்பு பதினாறு வருடங்களாக அதற்கான முனைப்புகளை தமிழ் தேசிய சக்திகள், தமிழ் இனத்தின்பால் பற்றுக்கொண்ட அமைப்புகள் முன்னெடுக்கின்ற பொழுதும் அதற்கான எந்த விதமான அனுமதியும் எந்த விதமான அங்கீகாரமும் இந்த நாட்டிலே வழங்கப்பட்டிருக்கவில்லை. இந்த இவ்வாறான செயற்பாடுகள் தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டிலே நியாயமாக நிம்மதியாக வாழலாம் என்ற நம்பிக்கையை இல்லாதொழிக்கின்றது. இன்று இந்த பொருளாதார நெருக்கடிக்கு கூட மிக முக்கியமாக தமிழ் மக்கள் ஒரு இரண்டாம் தரப்பாக அளிக்க ஒடுக்கப்படுற நிலைமையே காரணமாக இருந்திருக்கின்றது. அவற்றை சிங்கள தேசிய இனம் புரிந்து கொள்ளாத வகையிலே இந்த நாட்டிலே ஒரு சுபிட்சமான நாடாக முன்னேறுவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. தமிழ் மக்களுக்கு அடிப்படையான அரச அரசியல் உரிமைகள் காணாமல் ஆக்கப்பட்டோர், அரசியல் கைதிகள், எங்களுடைய தாயக நிலம் விடுவிக்கப்படுகின்ற வரை இந்த நாடு முன்னேற்றகரமான பாதையில் செல்ல முடியாது என்ற விடயத்தை சிங்கள அரசு, சிங்கள தேசிய இனமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு இனத்தின் விடுதலையானது, ஒரு இனத்தின் ஆஹ் இருப்பானது மிக காத்திரமான முறையிலே அந்த அரசினால் பாதுகாக்கப்படவிட்டால் அந்த மக்கள் உண்மையிலே வந்து அந்த நாட்டிலே நம்பிக்கையற்ற சூழ்நிலையை வாழ்வதற்குரிய ஒரு நிலை ஏற்படும். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட இந்த இன அழிப்புக்கு, குறிப்பாக தமிழ் மக்கள் ஆஹ் இன ரீதியாக கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டதற்கான நீதி நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நிகழ்வை நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு இந்த விடயங்களை கொண்டு செல்ல வேண்டும். எமது மக்கள் இவ்வாறான எதிர்காலத்திலே இவ்வாறான செயற்பாடுகள் கடந்த காலங்களிலே அரங்கேறியதென்றும் நாம் எமது தமிழ் தேசியத்துக்கான தொடர்ச்சியான போராட்டத்தினையும் தமிழ் தேசிய விடுதலைக்கான நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று இளம் சந்ததியினருக்கு இந்த செய்தி சொல்லப்பட வேண்டும் என்பதுடன் இறந்து போன மக்களுக்கு எமது இதயபூர்வமான அஞ்சலிகளையும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புகளோடு தங்களுடைய இனம் சார்ந்த விடயங்களுக்காக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி இந்த முழு சர்வதேச உணர் உலகுக்கும் மிக ஆணித்தரமாக சொல்ல வேண்டிய காலங்காலமாக இந்த நிகழ்வை.
இடம் எங்கட இன அழிப்பு வாரம், அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்துல தடை இருக்குதா? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி செண்டி பார்க்க விரும்புறீங்க?
இல்ல, நீங்க ஏன் எடுக்கிறீங்க இந்த வீடியோ எடுக்க சொல்லி உங்களுக்கு மேல் மட்டத்துல எதுவும் சொல்லி இருக்குதா உங்களுக்கு?
இந்த இதை எடுத்து என்ன செய்ய போறீங்க? நீங்க யார்கிட்ட கொண்டே கொடுக்க போறீங்க?
இப்ப நாங்க கேட்கிறோம் என்னண்டா, நீதிகளை போய் ஆவணப்படுத்துங்கன்னு சொல்லி. ஒரு தடவை ஒரு தடவை ஆவணப்படுத்தும் போது படம் எடுக்கும் போது ஒரு நாகரிகம் இருக்கணும் இல்லையா?
இன்னும் இன்னும் எங்களை தேடுறீங்க.
அனுமதி ஒன்று நீங்க எடுக்கத்தானே வேணும். இப்ப இதுல இருக்கிறாங்க, இப்ப ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க, அவங்க கேட்கறாங்க.
அவங்களாம் ஊடகவியலாளர், நான் நினைச்சேன் ஊடகவியலாளர்.
மற்றது இன்னொன்று, தமிழ் மக்கள் தங்களோட சுதந்திரமான இறந்து போன உறவுகளுக்கான ஒரு துக்க தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்குரிய நிகழ்வை ஏன் படம் எடுத்து அதை ஒரு ஆவணப்படுத்த முனைகிறீர்கள் வந்து?
இப்ப இது, ஆஹ், என்ன நீங்க எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாம ஆஹ், இறந்து போன ஆஹ், மாவீரர்களுக்கு கூட உங்களோட இதை அனுட்டிக்கண்டு ஏன் இந்த உங்களோட திணைக்களத்தால அரசியலோட செயற்பாடை
செய்யலாம் வந்து.
கஞ்சி கஞ்சி முள்ளிவாய் இந்தியா.
கூட நீங்க கொச்சைப்படுத்துற மாதிரி நடந்து கொள்றீர்கள் வந்து? இல்ல உங்களுக்கு அப்படி அழுத்தங்கள் இருக்குதா எடுக்க சொல்லி? இல்ல நீங்க இப்ப ஒரு நியாயமான இப்ப கடந்த காலங்கள்ல உங்களுக்கு அப்படி ஒரு இது இருந்தா இப்ப இந்த காலத்துல நீங்க அதை ஒரு தெளிவுபடுத்துங்க. எல்லா ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க இந்த நிகழ்வுல, இப்ப நாங்க தான் பங்கு பெற்றோம்ன்றதை அவங்க வெளியில கொண்டு வருவாங்க வந்து. இப்ப அந்த ஆவண அடிப்படை அது விடயம் இருக்கிறீர்கள் வந்துன்றதை நீங்க ஒரு அத்தியா- அ- அல்லது இதை நாங்க செய்ய வேண்டிய தேவைங்களுக்கு மேலிடத்துல சொல்லப்பட்டிருக்கணும்னா அதை கூட நீங்க சொல்லுங்க வந்து. இப்ப நாங்க அதை கேட்கிறோம், எப்படியாக நிகழ்வுகள் கொண்டாடுகிறத அல்ல அஹ் நிகழ்வுகளை அனுஷ்டிக்கிற நேரம் வந்து ஆஹ் இந்த நிகழ்வுகளை படம் எடுத்து ஆவணப்படுத்துற நோக்கம் என்னன்னு உண்மையா தெரியப்படுத்தப்படணும் வந்து.
பாராளுமன்றத்தில் கதைக்கலாம்.